வணக்கம். இன்று மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கன்னியாகுமரி கோவளம் ஏரியா தானே இது? ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இடம் பார்த்து கொடுத்துருக்கேன். இங்கே போர்வெல் போட்டு தண்ணி வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இது அவங்களுடைய ரெண்டாவது ப்ராஜெக்ட்டு. இந்த ஏரியாவில் வடக்கு 75 டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். அதாவது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு. அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் எடுத்துகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்கேனு. கடல் அழகாக தெரியுது. இது 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது 32 மீட்டர் லென்த்து. முதல் ஸ்கேன் முடிஞ்சு இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 32 மீட்டர் லென்த்து, அதே 180 மீட்டர் ஆழத்துக்கு. மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மேசிவ் ராக்காக தான் இருக்குது. கொஞ்சம் சிதைவுப்பாறை உள்ள இடம் ரெண்டு இடம், அதை மட்டும் தான் அடையாளம் வச்சுருக்கு. தண்ணி போர்வெல் போடும்போது தண்ணி வெளியே வராது. இந்த கன்னியாகுமரியை பொறுத்தவரை கிரவுண்ட் வாட்டர் தான் பெரிய பிரச்சனை. கடற்கரை ஓரமாகவே ஃபுல்லாக மேசிவ் ராக்காக இருக்கும். இது ஃபுல்லாக ராக்கு தான். ஏறக்குறைய கிழக்கு மேற்க பாறை அமைப்பு கிடக்கும். ரெண்டாவது ஸ்கேனில் 17 மீட்டரில் கொஞ்சம் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளத்தை விட இது பரவாயில்ல. அது ஒரு இடம் இங்கே அடையாளம் வச்சுருக்கோம்.
என்ன கம்பெனி?
சாம்சங்.
என்ன மாடல்?
இப்போ தான் வாங்கினா என்ன மாடல்னு தெரியல.
A55.
இது மூணாவது ஸ்கேனு, 32 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஃபஸ்ட்டு ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளத்தை விட கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. 17வது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நம்ம அங்கே நீங்கள் போர்வெல் போட்டு தண்ணி சரியாக வராத இடத்துல நம்ம ஆய்வு பண்ணி செஞ்சோம்ல, அதில் எப்படி தண்ணி வந்துச்சு?
ஆமாம், அது நல்லா ஜம்முன்னு வந்துட்டு.
நல்லா வந்திருக்கு.
ஜம்முன்னு வந்துட்டா? Very good.
இப்போ அதான் ஓடுது தண்ணி.
எத்தனை இன்ச்சு மோட்டர் இறக்கிறீங்க?
அது பைப்பு.
அது 1.5 HP தான்.
1.5 ஹெச்பி சப்பா?
250 அடி தானே.
ஆமாம், 1.5 சப்பு போட்டிருக்கீங்க.
சப்பு தான், சப்பு ஓடிட்டு இருக்கு.
நல்லா ஓடிக்கிட்டு இருக்குல்ல? அதான் இருக்கிறதுல பெஸ்ட் இடத்த போட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம இந்த 3 ஸ்கேன் பண்ணதில் எது பெஸ்ட் இடமோ அதில் நீங்கள் போட போகிறீங்க.
ஆ சரி.
எனக்கு அடையாளம் தெரியல.
ம்.
உள்ளே வந்து அன்றைக்கி வெறும் மண்ணாக தானே இருந்துச்சு. நீங்கள் வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ மரங்களாக தூக்கி நட்டி வச்சுட்டீங்க. ஏன் அது அந்த இடம் தானே அப்படின்னு எனக்கு டவுட் ஆகி போச்சு.
இன்னும் 2 நாளில் அந்த ஓடு கீடு எல்லாம் போட்டு முடிச்சோன்னு.
அவர் உள்ளே நிற்கிறவங்களாம் நான் நீங்கள் ஓம் சக்தி குரூப்பானா இல்லை அப்படின்ட்டாங்க. இது என்ன குரூப்பு கம்பெனி?
வெனி ஒவ்வொரு நேம்.
சரி சரி சரி, வெவ்வேறு நேமில் இருக்கும். இல்லைன்னு ஒன்று அப்போ அவர் பேரை சொன்னார் சிதம்பரகுமார்னு. அதுக்கு பிறகு தான் சரி ஆமாம் நாங்கள் தான் வர சொன்னோம் அப்படின்னாங்க.
சரி சரி.
இது ஒரு 40 சென்ட் இருக்குமா?
ஆமாம்
கன்னியாகுமரி டவுன்ஷிப்பில் அந்த தண்ணியை உருவாக்கி கொடுத்தது அது பெரிய விஷயந்தான்.
ஆமாம்.
சாமானியமாக அங்கே தண்ணி வந்துடாது.
அது கார்டனுக்கு தேவையான தண்ணி.
நம்ம இதில் ஆய்வு பண்ணி செஞ்சோம். எத்தனை ஸ்கேன் எடுத்தோம்? 4 எடுத்தோமோ?
இதுலையா? ஆமாம், 4.
4 எடுத்தோம். ஏற்கனவே வடகிழக்கு முனையில் போர் போட்டிருந்தீங்க. இது இதான் எத்தனை ஹெச்பி மோட்ரு கிடக்கு? இதில் தான் இப்போதைக்கு போர்வெல். இந்த இடத்துல நாங்கள் ஆய்வு பண்ணி செய்ய வரும்போது இது வெறும் வேக்கன்ட் சைட்டாக இருந்துச்சு. இப்போ எனக்கே அடையாளம் தெரியல, எல்லாமே ஒரு மாதிரி போயிடுச்சு. இது ஜிடி ஹாலிடேஸ் அவங்களுடைய இடம். வெறும் சும்மா எந்த கட்டுமானமும் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க அதில் போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. நான் வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க போர்வெல் போட்ட இடம் இது. இப்போ அந்த இதுக்கு ஃபுல்லாக சப்ளை ஆகிக்கிட்டு இருக்குது இந்த போர்.